எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலம் நம்மளுக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா நோயும் தூக்கிட்டு வந்துடும். இது வைரஸோட காலம். வைரஸ் வந்து பரவி தேவையில்லாத ஒரு காமன் கோல்டு இருக்கு இல்லையா, ஒரு ஜலதோஷம், இதிலேருந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மூளைக்காய்ச்சல் வரைக்கும் பரப்பக்கூடிய வைரஸுகளை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், அதாவது என்னென்ன சாப்பிடணும், சாப்பிட்டு எப்படி நம்ம வந்து நோய் இல்லாமல் வாழ்கிறது, முக்கியமாக குளிர்கால நோயை தடுக்கும் உணவுகள் என்னென்ன, முக்கியமான ஒரு அஞ்சு உணவுங்க அதை நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பொதுவாக பல பேருக்கு தெரியும் இஞ்சி கஷாயம் அது இதுன்னு எல்லாமே சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம இயற்கையாகவே நம்ம உணவில் சாதாரணமாக சாப்பிடக்கூடிய உணவு தான். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் இல்லாமல் வாழலாம். விஷயத்துக்கு போகலாம் வாங்க. இதில் முதலாவது இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஜிஞ்சர். இதில் ஜிஞ்சரால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் இருக்குங்க. இதுதான் நம்மளுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி உடம்புக்குள்ளே வரக்கூடிய கிருமிகளை அழிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அது போக இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது உடம்புல கழிவுகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் குளிர்காலத்தில் இஞ்சி நீங்கள் இஞ்சி டீ பண்ணி குடிக்கலாம். பொதுவாக நம்ம சமையலில் சேர்க்குறோம் இஞ்சி, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. என்னென்ன முடியுமோ. பொதுவாக நம்ம ஜூஸ் போடும்போது கூட இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்படி என்னென்ன வகையில் இஞ்சியை சேர்க்க முடியுமோ சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குளிர்காலத்துலேருந்து வரக்கூடிய நோயிலிருந்து உங்களை பாதுகாக்க முடியும். குளிர்காலத்தில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய உணவில் ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கீரைகள், அதாவது க்ரீன் லீவ்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கீரைகளில் இல்லாத சத்தே இல்லைங்க. வைட்டமின்ஸ் நிறைய இருக்குது. முக்கியமாக வைட்டமின் இ சத்து அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, உடம்புல உள்ள கழிவை நீக்குது. முக்கியமாக இதில் நார்ச்சத்து நீர்ச்சத்து ரெண்டுமே இருக்குங்க. உடம்புக்கு நம்ம குளிர்காலத்தில் பொதுவாக வந்து தண்ணியே குடிக்க மாட்டோம். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா தாகம் எடுக்கும், தண்ணீர் குடிப்போம். குளிர்காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல தண்ணியே தேவைப்படாது, குடிக்கவே மாட்டோம், தாகமே இருக்காது. அப்போ இந்த கீரைகள் சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான நார்ச்சத்து நீர்ச்சத்து ரெண்டுமே கிடைக்குது. நீர்ச்சத்து உடம்புக்கு தேவையான குளிர்ச்சியை தருது. நார்ச்சத்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தேவையில்லாத கெட்ட கொழுப்பெல்லாம் கரைக்குது. சாப்பிட்ற உணவு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு உதவுது. பொதுவாக குளிர்காலத்தில் டைஜஷன் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கீரையை அடிக்கடி எடுத்துக்கலாம். முக்கியமாக கீரை நைட்டு மட்டும் சாப்பிடாதீங்க, பகல் நேரத்தில் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பிடுங்க. குளிர்காலத்தில் கட்டாயம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் மூணாவது இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த வகையான நட்ஸ் அண்ட் சீட்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு, ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது, புரோட்டீன் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டி உங்களுக்கு வைட்டமின்ஸ் மினரல்ஸும் அதிகம் இருக்கனால உடம்புக்கு தெம்பை தருது. குளிர்காலத்தில் கண்டிப்பாக ஸ்நாக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி பாதாம் பிஸ்தான்னு சாப்பிடுங்க, உடம்பை ஸ்ட்ராங் ஆக்குங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா பழ வகைகள். இதில் சிட்ரஸ் ஃப்ரூட்னு சொல்லக்கூடிய லெமன், ஆரஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட்லாம் குளிர்காலத்தில். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க எந்த பழத்தையும். டைரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உடம்புக்கு தேவையான fibre, vitamin C, antioxidant எல்லாமே கிடச்சிருது. இதில் விட முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய். நம்ம ஒரு ஆம்லான்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய். இது நான் சொன்ன ஆரஞ்சு, கிரேப்ஸு அப்புறம் லெமனை விட இதுதாங்க பெஸ்ட்டு. நெல்லிக்காயில் வைட்டமின் சி படு பயங்கரமாக இருக்குது, ஆப்பிளை விட ஜாஸ்தி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஆரஞ்சை விட கூட ஜாஸ்தி இருக்குது. நெல்லிக்காய் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் ஆம்லான்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காவை குளிர்காலத்தில் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் டைரெக்டாக சாப்பிடுங்க. உங்களுக்கு உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். கடைசியாக அஞ்சாவது பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் கண்டிப்பாக உணவில் சேர்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், டர்மரிக்குன்னு சொல்லக்கூடிய மஞ்சள். இது பொதுவாக உங்களுக்கு தெரியும் இல்லையா? சமையலில் கண்டிப்பாக மஞ்சள் நம்ம சேர்க்குறோம். இது கேன்சரை தடுக்கக்கூடிய பண்பு இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, குளிர்கால நோய்களை விரட்டக்கூடிய தன்மை இது இருக்குது, தேவையில்லாத வைரஸ் பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. மஞ்சள் தூளை பற்றி உங்களுக்கே தெரியும், ஆன்மீகத்துலேயும் சேர்த்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? மஞ்சள் தூளுக்கு அவ்வளோ மருத்துவ பண்புகள் இருக்குங்க. ஆனால் கெமிக்கல் இல்லாமல் ஒரு நல்ல சுத்தமான மஞ்சள் தூளாக இருக்கமே பார்த்துக்கோங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளை கலந்து பாலில் நைட்டு தூங்க முன்னாடி ஒரு மிதமான சூட்டில் பாலில் மஞ்சள் பொடியை கலந்து குடிப்பாங்க. இப்படி குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா மறுநாள் காலைல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு. இது போக பார்த்திங்கன்னா நல்லா சுடுதண்ணிலையும் கலந்து மஞ்சள் தூளை குடிக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உடம்புல தேவையில்லாத வீக்கம் குறைஞ்சி, நோய் குறைஞ்சி, வைரஸ் அழித்து உடம்பை நோய் இல்லாமல் தெம்பாக வைக்கும். இப்போ நான் சொன்ன அந்த ஐந்து வகையான குளிர்கால உணவுகள் கண்டிப்பாக சேர்க்க வேண்டிய உணவுகள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயன்படட்டும். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன உங்களுக்கு ஐடியாஸ் வேணும், என்னென்ன டிப்ஸ் வேணும் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தனி வீடியோ போடுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.